பிரபஞ்ச சக்தியும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் புத்தியும். இதை புரிந்து கொண்டால் வீட்டில் சண்டனை வீட்டில் சண்டை இல்லை, வெளியில் சண்டனை இல்லை, நாட்டில் பிரச்சனை இல்லை, உலகத்தில் பிரச்சனை இல்லை. இது புரியாமல் தான் நாம் அல்லாடி கொண்டு இருக்கிறோம். பிரபஞ்ச சக்தி மேலிருந்து வருகிறது. ஒரு பிரச்சனை இருக்கிறது, ஒரு காதல் பிரச்சனை என்று வைத்துக்கொள்வோம். அதை அவர் சிந்திக்கும் பொழுது மேலிருந்து பிரபஞ்சத்திலிருந்து பல சிந்தனைகள் வந்து கொண்டிருக்கும். காதலிலோடு காதலனோடு ஓடி போவோமா, அல்லது வீட்டில் சொல்லி திருமணம் முடிப்போமா, அல்லது தற்கொலை செய்து கொள்வோமா? இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் பிரபஞ்சத்திலிருந்து நல்லதும் கெட்டதுமான பல எண்ணங்கள் வந்து கொண்டிருக்கும். பிரபஞ்சத்துக்கு நன்மை தீமை தெரியாது, சக்தி ஒன்றே உண்டு. இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்று உலகத்தில் பிரச்சனை இருக்கிறது என்றால் எல்லா தலைவர்களும் ஒன்றாக கூடி ஒரே முடிவுக்கு வந்துவிட்டால் இந்த உலகம் நன்றாக இருக்கும். நாம் பிரச்சனைகளில் வேறுபட்டு கொண்டிருக்கிறோம். பிரபஞ்ச சக்தி பல சக்திகளை கொடுத்து கொண்டிருக்கும் இருக்கும். ஆனால் நாம் புத்தியை கொண்டு அதை தேர்வு செய்ய வேண்டும். இந்த புத்தியை கொண்டு சரியான தேர்வு செய்து அதையே ஒரே எண்ணமாக நாம் நினைக்கும் பொழுது அந்த பிரபஞ்சம் அதை நமக்கு கொடுக்கும். இதில் தான் பிரச்சனை. ஆகவே நாம் அனைவரும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு வரும் எண்ணங்கள், மேலிருந்து வரும் எண்ணங்கள் நன்மையும் வரும், தெரி தீமையும் வரும், நமக்கு தெரிஞ்சது வரும், தெரியாதது வரும். எது நல்லது என்று தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு சக்தி நம் மனதுக்கு உண்டு. ஆகவே இந்த மனதினால் நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஒரு முடிவு எடுத்துவிட்டால் அந்த முடிவு நிறைவேறும், உலகில் நல்லது நடக்கும். ஆகவே பிரச்சனை என்று வரும்பொழுது அதற்கு முடிவு என்பது எல்லோருமாக சேர்ந்து ஒரு மக்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயமான ஒரு முடிவை எடுத்துவிட்டால் இந்த பிரபஞ்சம் அதை நிறைவேற்றி கொடுக்க தயாராக இருக்கிறது. இந்த உலகம் செழிப்பாக வாழ அது வழி செய்யும் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.